Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் பட்டாசு வெடிக்க நேர கட்டுப்பாடு விதித்திருப்பது அவசியமா அனாவசியமா என்பது குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
பிளாஸ்டிக் அதை நெகிழிகளை அவாய்ட் பண்ணும், அதை நம்ம பண்ணுறதில்ல. ஆனால் இந்த கல்ச்சர் பேஸ்டாக நம்ம பாரம்பரியத்தில் ஊறி இருக்கிற ஒரு பண்டிகையை ஒரே ஒரு நாள் கொண்டாடுறதுல அந்த ஒரு நாள் அவங்க பாரம்பரியம் சார்ந்து கொண்டாடிட்டு போட்டு ஒரே ஒரு நாள் பட்டாசு வெடிக்கிறதுல என்ன குறைஞ்சி போகிறது?
அந்த மாதிரி 1 hour permission ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் ரொம்ப தவறானது. ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சைடில் எந்த வித மாசும் இல்லாமல் நீங்கள் ஒரு பட்டாசு தயாரிச்சிங்கன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. இப்போ இருக்கிற ஜனத்தொகைக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணணும், ஆனால் ப்ரொடக்ஷன் சைடில் பண்ணணும். மக்கள் மேலே திணிக்கக்கூடாது. மக்களை வந்து 1 hour தான் வெடிக்கணும், ஈவினிங் 1 hour morning 1 hour தான் வெடிக்கணுங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு நாள் மக்களோட சந்தோஷத்தை வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணக்கூடாது.
பாரம்பரிய முறையில் எப்படிலாம் நம்ம வந்து திருவிழாவை கொண்டாடுவோமோ, ஒவ்வொரு திருவிழாவும் பாரம்பரிய முறைப்படி எந்த மாதிரி கொண்டாடணுமோ அந்த சலுகைகளோட கொண்டாடுறது தான் சரியாக படுதுங்க. இதை வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம அடக்குமுறைகளை கொண்டு வர்றது சரியானதாக இல்லை. மாசு வந்து கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சியை எடுக்கணுமா ஒழிய பட்டாசு வெடிக்கிறதுனால மட்டும்தான் மாசு ஆகுது அப்படிங்கிறத வந்து திணிக்கிறது சரியாக படலைங்க.
அதை விட்டுட்டு மார்னிங் 1 hour evening 1 ஹவருங்கிறது அது ஒவ்வொரு பண்டிகையிலும் நம்ம தமிழருக்கு ஒரு திருநாள் தான். அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகணும் sir.
Morning 1 hour evening 1 hour அப்படின்னு கொடுக்கறது வந்து இது வந்து ஒருத்தர் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. இது வந்து அவரவருடைய விருப்பம். தீபாவளி அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு முறை வர பண்டிகை. அந்த பண்டிகையை அவங்கவுங்க இஷ்டப்படி செலிப்ரேட் பண்றதுல ஒன்றும் தவறு கிடையாது. பட்டாசு வெடிக்கிறது அப்படின்றது அவங்கவுங்களுடைய சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை தடுக்கக்கூடாது.
இது வந்து நம்முடைய முன்னோர்கள் இது காலம் காலமா தொட்டு இந்த பட்டாசு வெடிக்கிறது நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதனால இந்த பட்டாசு வெடிக்கிறதுனால பொல்யூஷன், இந்த பட்டாசு வெடிக்கிறதுனால போக நமக்கு ரொம்ப கெடுதல்னு அதை என்னால ஒத்துக்க முடியாது. எங்களால பொல்யூஷன் இருக்குங்கிறதுக்கு எத்தனையோ ப்ராப்ளம் இருக்கு. இன்னைக்கு வண்டியெல்லாம் போறோம் நம்ம, இன்னும் அதை தவிர குப்பைகள்லாம் இருக்கு, கரெக்டா அதை நம்ம எடுக்க முடியல, கொல்ல முடியல. அதுலலாம் வராத பொல்யூஷன் வருஷத்துல ஒரு நாள் பட்டாசு கொளுத்துறதுனால வருது அப்படிங்கறத எங்களால ஒத்துக்க முடியல.
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அறிவிப்பு பண்ணிருக்காங்க. காலையில் 6 to 7 இந்த பட்டாசு புகையெல்லாம் வந்து மாசு கட்டுப்பாடுனால அதிகமாக இதாகிறதுனால இப்போது ஜனங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அரசாங்கத்துக்கு ஒரு பண்ணணும். மாசு கட்டுப்பாடு இவங்க சொன்னதுனால அதுக்குண்டான நடவடிக்கை முழுமையாக இருக்கணும், அரசு வந்து செயல்படணுங்கிற மாதிரி சொல்லிக்கிறோம் பசுமை தாயகம் சார்பாக.
இந்த நேரத்தில் அரசு அறிவித்திருக்கிற அந்த நேர கட்டுப்பாட்டை பொதுமக்களும் அதே வேளையில் வந்து அரசாங்கமும் இதை வந்து நடைமுறைப்படுத்தி, இது மட்டும் அறிவித்தது வந்து பத்தாது, நீர்நிலைகள், சுற்றுப்புற சூழல் இதையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
தீபாவளி பண்டிகை நாளில் பட்டாசு வெடிக்க தமிழக அரசு நேர கட்டுப்பாடு விதித்துள்ள நிலையில் இந்த நடைமுறை தேவையா என்பது தொடர்பாக மக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
தீபாவளி நம்பி தான் பட்டாசு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க வந்து இதுக்கு ஒரு 7ல இருந்து ஒரு 10 மணிக்குள்ளதான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதே வந்து தமிழ்நாட்டுல ஜனவரி 1க்கு ராத்திரி 12 மணிக்கு வெடிக்கிறாங்க, கிறிஸ்துமஸுக்கு வெடிக்கிறாங்க. அதெல்லாம் எந்த காலகட்டத்தை யாராவது இந்த தமிழ்நாட்டில் நிர்ணயிக்காங்க? ஆனா தீபாவளிக்கு மட்டும் ஒரு கால நிர்ணயம் நிர்ணயிச்சு 2 மணி நேரம் மட்டும் வைக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இந்துக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், தீபாவளி கொண்டாடக்கூடிய செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அது. இந்த விஷயம் இது உடனே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணப்பட வேண்டும்.
பட்டாசு வெடிப்பு நேரம் என்பது 6 மணி முதல் 7 மணி வரை காலையில், சாயந்தரம் 7 மணி முதல் 8 மணி வரை போட்டு இருக்காங்க. இந்த நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த சாயந்தரம் நிச்சயமாக வீட்டு மகளிர்களுக்கு வெடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியான நேரம். அப்போ இது வரவேற்கக்கூடியது. டெல்லியிலலாம் 4 நாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த 2 மணி நேரம் கொடுக்கும்போது அப்போ வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு அவசர கதி வாழ்க்கைக்கு இது வரும்போது அந்த நேரத்தில் இது அவசியமாக ஒரு கேள்வி நமக்குள்ள.
இன்னைக்கு வெடி வெடிச்சாதான் அது தீபாவளி. நமக்கு தீபாவளி என்றாலே முதல் நினைவு வருது பட்டாசு தானேங்க. இந்த பக்கம் டுமில்னும் அந்த பக்கம் டப்புன்னும் ராக்கெட்டு, லக்ஷ்மி வெடினா பல வெடிகளை வெடிச்சா தாங்க அது தீபாவளி. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தீபாவளினாலே வெடிதான். அந்த வெடி வெடிக்கலைன்னா இன்னைக்கு சிவகாசி ஃபுல்லாவே தரமட்டமாயிருதுங்க. ஏன்னா அந்த வெடினால தான் இன்னைக்கு மக்களுடைய வாழ்வாதாரமே அங்கே சிவகாசியில் இருக்குதுங்க. இன்னைக்கு நீங்கள் 2 மணி நேரம் தான் வெடிக்கணும்னு சொன்னால் எவ்வளோ வெடிங்க வாங்கிட முடியும் எங்களால்? மிஞ்சி போனால் 100 ரூபாய்க்கு வாங்குவோமா? அந்த 100 ரூபாய் அவங்க குடும்பத்துக்கு எதுக்குமே பத்தாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த கட்டுப்பாடு விதிப்பது நிச்சயமாக அனாவசியம் மட்டும்தாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.